கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ரயில்வே பாலம் கட்டப்பட்டது. அந்த பாலத்தின் உறுதித்தன்மையை சோதிப்பதற்காக அதனை கட்டிய கான்ட்ராக்டர் அதிகபட்ச எடைக்கும் மேலாக இரண்டு மடங்கு எடையுள்ள ரயில் பெட்டியை அதன் மீது அதிக நேரம் நிறுத்தி வைத்து பார்த்தார். முன்னும் பின்னும் இயக்கி பார்த்தார். பாலத்தின் நடுவிலே அதிக எடையுள்ள ரெண்டு பெட்டிகளை ரெண்டு நாள் அப்படியே நிறுத்தி வைத்து பாலத்திற்கு ஏதாயிலும் சேதம் ஏற்படுகிறதா என்பதை சோதித்து பார்த்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அருகில் உள்ள கிராமத்தவர்கள், நீங்கள் அந்த பாலத்தை உடைக்க முயற்சி செய்கிறீர்களா என்று கேட்டார்கள். இல்லை, உடைப்பதற்கு அல்ல, அதன் உறுதித்தன்மையை சோதிப்பதற்கும் சோதித்து அதிலே பழுது காணப்பட்டால் அதை அடைப்பதற்காகவும் தான் இப்படி கடுமையான சோதனைகளை மேற்கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். ஆம், கர்த்தரும் மனிதர்களுக்கு சோதனைகளை வரவிடுகிறார். சில குறிப்பிட்ட சோதனைகளை அவர் வரவிடுகிறார். அதன் முடிவிலே அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக ஜீவ கிரீடத்தை பெறுவதற்காக அவர்களை சோதனைக்கு அவர் விட்டுவிடுகிறார். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்கள். பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். நாம் சோதனைகள் வருவது கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் அந்த சோதனையை செய்ய வேண்டாம் என்று சாத்தானை தடுக்கவில்லை, அவர் அனுமதிக்கின்றார். அப்படி சோதனை வரும்போது உன்னுடைய விசுவாசம் ஒழிந்து போகக்கூடாது. விசுவாசத்தினால் நீ அதை ஜெயிக்க வேண்டும். நீ ஜெயித்தது மட்டுமல்ல, உன் சகோதரரையும் ஸ்திரப்படுத்து. உன்னிலும் பலவீனர்கள் இருந்தால் அவர்கள் சோதனையில் விழுந்து போகாதபடிக்கு அவர்களை ஸ்திரப்படுத்து. ஆம், அப்படியானால் பேதுருவுக்கு சோதனைகள் வருகிறது என்பதை அவர் முன்னறிந்து அதை அனுமதித்து அதிலே ஜெயிப்பதற்கு அவர் விசுவாசத்தை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று வழிமுறை சொல்லுகின்றார். யாக்கோபு ஒன்னு பன்னிரண்டு, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். விசுவாசிகளாகிய நாமும் கர்த்தர் அனுமதிக்காத சோதனை ஒன்றுமில்லை. அதை கடந்து செல்லும் போது விசுவாசத்தை விட்டுவிடாமல் ஜெயம் பெற்றவர்களாய் கர்த்தரிடத்திலே முடிசூடப்பெறுவோம். தேவகுமாரன் கற்றுக் கொடுத்த ஜெபத்திலே எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும் என்று வேண்டிக் கொள்ள சொல்லுகின்றார். அதையும் தாண்டி சில குறிப்பிட்ட சோதனைகளை நாம் கடந்து செல்லும்படிக்கு கர்த்தர் அனுமதிக்கின்றார். யோபுவுக்கும் சாத்தான் சோதிக்கும்படி அனுமதி கேட்டபோது அவர் அனுமதி கொடுத்தார். பேதுருவுக்கும் சாத்தான் சுளகினால் புடைப்பது போல புடைக்கப் போகிறான் என்பதை அறிந்து அனுமதி கொடுத்தார். ஆனாலும் அவர்களிலே வெற்றி பெறும்படிக்கு விசுவாசத்தையும் பலத்தையும் அவர் தருகிறார். அந்த நம்பிக்கையோடு நாம் மூழ்கி போவதற்கல்ல, ஜெயித்து வெற்றி பெற்றவர்களாய் அவரிடத்திலே அதற்கான பரிசுகளை பெற்றுக்கொள்ளும்படியாக அனுமதிக்கிறார் என்பதை நினைத்தவர்களாய் அவரை பற்றிக் கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர்தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.